திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் நானூற்று நாற்பத்தி இரண்டு, அதிகாரம் பெரியாரை துணைக்கோடல். ஒரு குருவின் சீடனுக்கு மனதில் ஒரு சந்தேகம் விழுந்தது. உடனே தனது குருவிடம், குருவே, நல்லவர்களுடன் சேர்ந்திருப்பது என்ன நன்மையை தரும்? அவர்களிடமிருந்து விலகி தனித்திருந்தால் என்ன கெடுதல் உண்டாகும் என கேட்டார். குரு உடனடியாக எந்த பதிலும் சொல்லாமல் மௌனமாக இருந்தார். பின்னர் அச்சீடனை தன்னுடன் அழைத்து கொண்டு ஒரு குளக்கரைக்கு சென்றார். அருகில் இருந்த ஒரு சிறிய கல்லை எடுத்து குளத்தில் போட்டார் குரு. அக்கல் நீரில் மூழ்கியது. அதன் பிறகு ஒரு தெப்பத் திருவிழா நடக்கும் கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். அங்கே கோயில் குளத்தில் ஒரு தெப்பம் மிதந்து கொண்டிருந்தது. குரு அந்த தெப்பத்தை காட்டி, சீடனே, இந்த தெப்பம் நான் குளத்தில் போட்ட கல்லை விட சிறியதா அல்லது பெரியதா என்று கேட்டார். அதற்கு சீடன், அந்த கல்லை விட இந்த தெப்பம் மிகவும் பெரியது என்று பதிலளித்தான். சீடனின் பதிலை கேட்ட குரு, இந்த தெப்பத்தை விட சிறிய கல் நீரில் மூழ்கியது, ஆனால் அந்த கல்லை விட பெரிய இந்த தெப்பம் மட்டும் நீரில் மூழ்காமல் எப்படி மிதக்கிறது என்று கேட்டார். சீடர் பதில் சொல்ல முடியாமல் யோசித்தார். அப்போது குரு, சீடனே, கல் தனியாக இருப்பதால் எவ்வளவு சிறியதானாலும் அது நீரில் மூழ்கிவிடும். தெப்பம் பெரியதாக இருந்தாலும் நீரில் மிதக்கும் கட்டைகளோடு சேர்ந்து இருப்பதால் அது நீரில் மூழ்காமல் மிதக்கிறது. அதுபோல ஒருவர் நல்லவராக இருந்தாலும் தனியாக இருந்தால் இந்த உலக மாயையில் மூழ்கி விடுவர். ஆனால் முழுவதும் நல்லவர்களாக இல்லாதவர்களும் நல்லோர்களுடன் கூடியிருந்தால் அது அவர்களை இந்த உலக மாயையில் மூழ்க விடாமல் நல்வழியில் நெறிப்படுத்தி அழைத்துச் செல்லும் என்று விளக்கமளித்தார். குருவின் விளக்கத்தை கேட்ட சீடருக்கு சந்தேகம் தீர்ந்தது, உண்மை புரிந்தது. வந்த துன்பத்தை போக்கி அத்தகைய துன்பம் மேலும் வராதபடி முன்னறிந்து காக்கவல்ல பெரியோர்களை போற்றி துணையாக கொள்ள வேண்டும் என்பதை உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். நல்லவர் துணை இன்றேல் துன்பம், நல்லோர் துணை என்றும் இன்பம்.